வணக்கம்.
வணக்கம்.
உங்க பெயர் சொல்லுங்க.
மனோகரன்.
சந்திரசேகரன்.
சாந்தி. சித்ரா.
துரைராஜ்.
சங்கரி.
விஜயலட்சுமி.
உமா.
நீங்க செல்லப்பிராணிகள் வளர்த்திருக்கீங்களா?
இது வரைக்கும் இல்லை.
எதனால வளர்த்தது இல்ல?
வளர்த்தது இல்லை என்னன்னா, சின்ன பிள்ளை படிக்குள்ள அப்பாட்ட கேட்டேன் நாய்க்குட்டி வளர்க்கணும்னு. உனக்கு சோறு போடுறது தங்க வைக்கிறது இடம் இல்லை, நாய்க்குட்டி வேறமான்னு கேட்டு அப்போ கேட்டாங்க. அதுல இருந்து அதை எண்ணமே போயிட்டு.
உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் வெக்கம் பண்ண?
அதுக்கப்புறம் கேட்கலையா நீங்க?
இல்லை.
அது பெருசானதுக்கு அப்புறம் இப்போ வந்து நீங்க எடுக்கிற முடிவு தான் இல்லையா உங்க அதே வீட்டில்
அதே வீட்டில் தானே இருக்கிறேன். இப்பவும் அதே இடம் தான்.
ஒவ்வொருத்தவங்க மனிதாபப்பட்டு வளர்ப்பாங்க, சிலவர் மனிதத்துக்காக இது கண்டு வளர்ப்பாங்க மேடம்.
மாத்தி மாத்தி உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா?
மாற்றி மாற்றி ஆமாம், மாற்றி மாற்றி. எனக்கு இருக்க எல்லாம் வளர்க்கணும். வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க.
அப்படியா?
வீட்டில் ஒய்ஃபு கூட பூனை கூட வளர்த்தாங்க. அது கொஞ்சம் பால் ஊற்றுனால அது நம்ம சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கும். அது ரொம்ப கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக மண்ணியவாக இருக்கும். செல்ல பிராணிகள் நிறைய வளர்க்கணும்னு ஆசை, ஆனால் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க.
சீரியஸா பேசிக்க சிரிப்பு.
செல்லப்பிராணிகள் வந்து நிறைய பேர் வளர்த்து நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஒரு பரிதாப நோக்கத்துக்காக வளர்த்துறாங்களா இல்ல ஒரு உயிரினம் நம்மளால சாப்பிடட்டும் அப்படிங்கிறதுக்காக வளர்த்துறாங்களா அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
உயிரினங்கள் நம்மளால காப்பாற்றுறதுக்காக வளர்க்குறோம். ஆனால் இருந்தாலும் அதுங்க ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால ரொம்ப நாங்கள் பராமரிக்கிறதில்ல. செடிங்களை வளர்த்துருக்கோம். நாங்கள் இப்போத்துக்கு செடி வளர்த்துட்டு இருக்கோம்.
வீட்டை பார்த்துக்கிறது இல்லாமல் நம்ம கூட ஒரு டைம் ஸ்டே பண்ணணும். நம்ம சோகமாக இருக்கும் போது கூட வந்து நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
அது நம்ம தனிமையா இருக்கும்போது ஒரு துணையா
ஆ துணையா இருக்கும். கூட அப்போ யாரும் இருக்க மாட்டாங்க, மனுஷாளுங்க யாரும் இருக்க மாட்டாங்க, அவங்க தான் இருப்பாங்க. அந்த அந்த ஒரு நன்றி அதுங்களுக்கு தான் இருக்கு.
என்ன பிராணி சொல்லிட்டு இருக்கீங்க? பூனையா நாயா?
ரெண்டுமே.
ரெண்டுமே வளர்த்துறீங்க நீங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
எங்க வீட்டில் இல்லை, எங்க வீட்டு பக்கத்துல வீட்டில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து நாய் வேண்டான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நாய்க்காக நாய் கூடவே எல்லாமே ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாயின்னு கூட சொல்ல முடியாது, அது அவங்க வீட்டில் ஒரு மனுஷால ஆயிருச்சு. எங்கன்னா வெளியில போனோம்னா கூட யோசிக்கிறாங்க. அதுக்கானது எல்லாமே ஒன்று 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 பார்த்து பார்த்து மெடிக்கல்லேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து செய்கிறாங்க. தடுப்பூசி முதல் கொண்டு எல்லாமே பார்த்து செய்கிறாங்க. இப்போ அது இல்லாமல் நம்ம இல்லை அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு வெளியில் போனால் அது எங்கே நம்மளை பார்க்குது, நம்ம வெளியே போகிறோமான்னு பார்க்குது. திருப்பி வந்துட்டோம்னா நம்ம அம்மா அப்படின்ற மாதிரி ஒரு அது ஒரு நல்லாவே இருக்குது. முதல்ல பிடிக்கலனாலுமே அதுக்கப்புறம் வளர்க்க வளர்க்க ரொம்ப அது மேலே ரொம்ப பாசம் வந்துடுது.
அவர் தான் இட்டுன்னு வந்து விட்டுருக்காரு ரெண்டு பேர். இப்போ அவங்க தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வளர்ந்து ஆளாயிட்டு ஆளாயிட்டு நாய்க்குட்டி நல்லா வளர்ந்துட்டாங்க. தம்மா துண்டு தூக்கிட்டு வந்தேன், இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்க. அவருக்கு வந்து எங்கன்னா இட்டு முன்னாட அவங்க தான் தேவை அவருக்கு. நாங்கள் இல்லைன்னா அவர் தான் தேவை இவங்க இருப்பான்.
அவர் முதல்ல உங்கள்ட்ட கேட்டிருப்பாரு இல்லையா?
கேட்டிருப்பாரு. இருந்தாலும் திடீர்னு தோசை திடீர்னு அவனை ஆகி போச்சுன்னு வச்சுக்க, நம்மளுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடல, அதால வேணாம்னு சொன்னான். அப்புறம் அப்புறம் அது குழந்தையா இருக்க நம்மளுக்கு மனசு இல்லை. அவன் அப்போ அவனே பார்க்கல. இப்போ நாங்கள் தான் நாங்கள் எங்கன்னா போனாலும் விடாது, வீட்டுக்கு யாரும் வர விடாது. யாருன்னா புது ஆள் வந்தாங்கனாக்கா அவ்வளோதான், உள்ள ஒரு விடவே விடாது.
கண்டிப்பா குறைக்கும்,
நாங்கள் போயிட்டு சரி போடா அவங்க வரட்டும் சொன்னோம்னா கம்முன்னு படுக்கும்.
இன்றைய காலகட்டத்துல கண்டிப்பா த- நிறைய வீடு வந்து தனியா இருக்கும். அதே மாதிரி பக்கத்துல பக்கத்துல இருக்க வீட்லயே வந்து திருட்டு பயம்லாம் இருக்கு. நாய்கள் வந்து கட்டாயமா அவசியம் ஆயிடுச்சு. இப்ப ஆ, இவங்க- உங்களுக்கு பூனை பிடிக்குமா?
இவங்களுக்கு வந்து பூனை பிடிக்கும்.
ஆமா, Cat ரொம்ப
எதனால பூனை பிடிக்கும்?
அது ஒரு கிரஷ் பூனை மேல, அவ்வளோ.
பூனை தான் பிடிக்கும். நாயை விட பூனை தான் பிடிக்கும்.
ஆமா, டாகி பிடிக்கும் தான், பட் இருந்தாலும் எனக்கு பூனை Cat ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
நீங்க தான் முதல்ல கொண்டு வந்தீங்க அப்படின்னு உங்க அம்மா சொன்னாங்க. எதனால உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்துச்சு?
எனக்கு பிடிக்கும், அவ்வளோதான்.
அதான் எதனாலதான் ஒரு காரணம் இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வச்சிருந்தாங்களா?
இல்லை இல்லை, அப்படின்னா இல்லை, வளர்க்கணும் ஒரு
உங்களுக்கே எண்ணம் இருந்தது.
ஏற்கனவே அவங்க அக்கா ஒன்று ரெண்டு எடுத்துன்னு வந்தாங்க. அதால் வந்து ரொம்ப இதுவாகி போச்சு. அது ரொம்ப மழையில் நினச்சி இறந்து போச்சு. அதால் வேணாம் சொல்லிட்டா. இட்டுன்னு வந்து பாவண்டா அது வேணாம், இல்லைக்கா நான் பார்த்துக்கிறேன் சொல்லிட்டு சண்டை போட்டு இட்டுன்னு வந்து வளர்த்துருக்கா. இப்போ அவங்க நல்லா பெரியவங்களாயிட்டாங்க, இந்த பெருசாகிட்டாங்க, இப்போ சூப்பராகிட்டாங்க.
இருக்கு. சின்ன வயசுலயே இல்ல இப்போ வளர்த்திட்டு
இப்போ ஒரு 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 வருஷமாக நாய் வளர்த்துருந்தோம்.
வளர்த்திட்டு இருக்கீங்க.
வந்து அது ஒரு நல்ல குட்டியிலேருந்து ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு பதினஞ்சு நாள் குட்டியிலேருந்து வளர்த்தோம். ஒரு ஒரு வருஷம் முடிஞ்சு அது நல்லா வளர்ந்து அது ஒரு ஒரு இறந்துடுச்சு. அது அதுலேருந்து ரொம்ப அது வளர்த்த அந்த ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ரெண்டாவது அதை வளர்க்கணுன்ற அந்த ஒரு திருப்பி அந்த எண்ணம் வேற வரல.
இப்போதைக்கு இருக்காது. ஏன்னா இப்பதான் நடந்திருக்கு, உங்களுக்கு அந்த எண்ணம் வராது.
ரொம்ப வளர்ந்து குட்டியிலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் குட்டியிலேருந்து வளர்த்துட்டோம். ஒரு ஒரு வருஷமாக இப்போ தான் ஒரு ஒரு வருஷம் ஆக போகுது. அது இறந்து ஒரு வருஷம் ஆக போகுது. அதுலேருந்து அந்த ஒரு எண்ணம் வரல.
அப்போ உங்களுக்கு வந்து ஆசை இருக்கு செல்லப்பிராணி வளர்த்தணும்னு.
பறவை தான் வளர்க்கணும் ஆசையை தவிர இந்த நாய் பூனை இதெல்லாம் இல்லை.
அதுல விருப்பம் இல்ல. பறவைகள் மேலதான்.
பறவைகள் மேலே தான் இருக்கு.
ஆனா வீட்ல இன்னும் அதுக்கான பர்மிஷன் கிடைக்கல.
கிடைக்கல.
சில பேர் வீட்ல செல்லப்பிராணிகள் ரொம்ப வளர்த்துவாங்க, பாத்திருப்பீங்க இல்லையா?
எனக்கு எரிச்சலாக தான் இருக்கு. என் வண்டியோட சீட்டெல்லாம் பூனை பெராண்டி விடுது.
உனக்கே இது ரொம்ப டூ மச்சா தெரியல.
சில பேர் வீட்ல வளர்த்திருப்பாங்க. அவங்க வந்து அவங்க அவங்களோட மன நிம்மதிக்காக வளர்த்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா வந்து நம்ம தனிமையா இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக வளர்த்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வேஸ்டேஜ் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றத வளர்த்தாங்க. இப்போ அதுக்காகவே செலவு கட்டு பணம் செலவு பண்றாங்க.
த்ரீ டிலயே படம் எடுக்கிற அளவுக்கு இவ்வளவு பெரிய மெசேஜ் சொல்லிட்டேடா
அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க நீங்க. நீங்க பறவைகள் தான் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நாய் பூனை வளர்த்துறவங்கள அப்படி சொல்லிட்டீங்க.
எங்க வீட்டில் எங்க சொந்தக்கார வீட்டில் அப்படி தான் இருந்தது. நாய்க்குட்டி வளர்க்கறதெல்லாம் திங்கும் போது வேஸ்டேஜ் கொடுத்தாங்க.
அவங்கள கேட்டு பாருங்க, அவங்கள கேட்டு பாருங்க, பறவைகள் தான் இதுன்னு சொல்லுவாங்க.
இல்ல சும்மா அப்படி வந்துக்காண்டி நெல்லு சோறு போட்டா போதும், அது திங்கிட்டு அது பாட்டு கிடக்க போகுது.
சொல்லுவாங்க. இல்லைங்க, நீங்க அது கேட்டு பாருங்க. அவங்க
பெடிகிரி தான் வாங்கி போடுறாங்க. பழைய சாதம் போட்டது போக அதுக்குன்னு பாக்கெட் கணக்கில் வாங்கி கொண்டு வந்து வைக்கிறாங்க.
நாய் பூனை வளர்த்துறவங்கள போய் பாருங்க, அவங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்க மாதிரி சொல்லுவாங்க.
தேவைக்காக என்ன சொல்லலாம், அவங்களும் வேணான்றதுக்காக நானும் எது வேணாலும் சொல்லலாம்.
சரியா தான் சொன்னீங்க. உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
வீட்டுல ஒத்துக்கல, ஆனா உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு.
அந்த கண்டிப்பாக இருக்குது.
சரி, வளர்க்க விடுறதா இருந்தா என்ன வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு நாய் வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குது. நாய், அப்புறம் பறவைகள்லாம் வளர்க்கணும் ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்கள் ஓனர் கூட நாய் தான் வளர்ப்பார். ஆனால் சுற்றி சுற்றி வரும், ரொம்ப இதாக இருக்கும்.
அதை பார்த்த உடனே உங்களுக்கு
ஆமாம், நாய் நாய் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப செல்ல பிராணியாக. நம்ம ஏதோ ஒரு மனநிலையோட கஷ்டத்தோட போனோம்னா அந்த நாயை பார்த்தோன்னா அந்த கஷ்டம் எல்லாம் மேலும் போயிடும், எல்லாம் போயிருங்க. எங்கே போனால் நமக்கு தெரியாது. அந்த மாதிரி மனுஷன் கூட நன்றி மறந்துடுவாங்க, ஆனால் அந்த செல்ல பிராணி வந்து நன்றி மறக்காது.
உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
எத்தனை வருஷம் கழிச்சு போனாலும் நம்மள
எத்தனை வருஷம் போனாலும் அது என்னை மறத்த மற வச்சோம். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைந்து உன்னை ஓனர் நாய் வளர்த்து வளர்த்தேன். அது எங்கே போனாலும் அந்த எங்கே போனாலும் ஓடி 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 வந்துடும்.
நம்ம அதே மாதிரி எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் நம்மள ஞாபகம்
ஞாபகம் வச்சிருக்கோம், கண்டிப்பாக ஞாபகம் வச்சோம். வந்தால் ஊருக்கு போயிட்டு வந்தாலும் தப்புன்னு தொத்திக்கு மேலே வந்து தொத்தும், அப்படியே ரொம்ப கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
நீங்க சின்ன வயசுல நாய் வளர்த்திருக்கீங்க?
சின்ன வயசுல இந்த ஓனர் நாய் வளர்த்துருக்கேன், அதோட நான் கொஞ்சம் பழகி இருக்கேன். இன்னும்
நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா செல்ல பிராணிகள் வந்து வேணும்னு கேட்கறதே வீட்டுல இருக்க பசங்களா தான் இருக்கும். ஆனா அவங்க அதிக நேரம் இருக்க போறது இல்ல பிராணிகளோட. வீட்டுல இருக்க பெரியவங்க அம்மா அப்பா தான் இருக்க போறாங்க.
நாங்க தான் பாத்துக்கிறது, நாங்க தான் இவங்க.
அதிக நேரம் நீங்க இப்ப வந்து அந்த செல்லப்பிராணி இல்லாம நீங்க எப்படி இருப்பீங்க?
இருக்க முடியாது, இருக்க முடியாது, கஷ்டம் தான்.
இருக்க முடியாது,
ரொம்ப கஷ்டம். ஆமா, ரொம்ப கஷ்டம்.
சின்ன வயசுல உங்களுக்கு ஏதாவது செல்லப்பிராணி வளர்த்த அனுபவம்?
இல்ல, நிறைய எங்க வீட்டுல நிறைய இருக்காங்க. மாடு கண்ணுங்களாம் வந்து கூட அவங்களும் இருப்பாங்க.
மாடு கன்னுக்குட்டிகள்
ஆமா, நிறைய எங்க அம்மா வீட்டுல நிறைய வளர்த்தோம். அதுல வந்து இங்கேயும் அப்படியே பழகிடுது.
இன்னுமே உங்க வீட்டுல வளர்த்திட்டு தான் இருக்காங்க?
இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. எங்க அண்ணன் வீட்லயும் நிறைய இருக்காங்க. இப்பவும் இருக்கு மாடு கண்ணு நாய் குட்டி நிறைய வளர்த்தோம். அதே மாதிரி அந்த பழக்கம் நம்மளுக்கும் வந்துடுது.
இப்ப இந்த ஊர் சைடுல வந்து நான் மாடு கண்ணுக்குட்டி வளர்த்துவாங்க, ஆனா நகர பகுதிகளில் வளர்த்த மாட்டாங்க.
இங்க முடியாது, நம்ம சைட்லாம் வளர்க்க
ஆனா இன்னுமே வளர்த்திட்டு இருக்காங்க.
மாமா வீட்டுக்குன்னா போனா அந்த மாடுங்களை வந்துட்டு கூட்டிட்டு வர்றது, அங்க கழனியில இட்டு போய் விடுறது, அதுவே ஒரு ஜாலியா இருக்கும். கழனியும் ரொம்ப தூரம் இருக்கும். மாடு நம்ம பேச்சு கேட்டுட்டு அது பின்னாடியே வரும், அது நல்லா இருக்கும், அது ஒரு என்ஜாய்மெண்ட்டா. இதனாலே நாங்க எப்படா பொங்கல் வரும் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கும். அப்படி.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பெயர் சொல்லுங்க.
என் பேர் ரவிச்சந்திரன்.
கவிதா.
உங்க பெயர்?
தேவசேனா.
ஹர்ஷிதா.
என் பேர் டாக்டர் ராஜேந்திரன்.
செல்லப்பிராணிகள் வந்து நிறைய பேர் வளர்த்தி பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு அந்த அனுபவம் உண்டா?
ம், நான் பசுமாடுலாம் வளர்க்குறோங்க. பசுமாடுலாம் வளர்க்குறோம்.
செண்பகமே செண்பகமே தென்பொதி.
நாய் பூனை அந்த மாதிரி செல்லப்பிராணிகள் அந்த அனுபவமும் இருக்கு.
அது இருக்குது,
எப்பல இருந்து இந்த மாதிரி வளர்த்த ஆரம்பிச்சிருக்கீங்க?
அது நாங்கள் ஒரு பாஞ்சு வருஷமா வளர்க்குறோம்.
பதினைந்து வருடமா. எது உங்களுக்கு வந்து முதல் முதல்ல அத்தனை வருடம் நீங்க வந்து நாய் பூனை எதுவுமே வளர்த்தாம இருந்திருக்கீங்க, திடீர்னு அது வளர்த்துறதுக்கு எந்த மாதிரியா எந்த ஒரு காரணம் வந்து அமைஞ்சிச்சு?
அது வந்து எங்கேயோ இருந்தது, அவங்க வீட்டுக்கு வந்தது, அதுல இருந்து இங்கேயே ஐக்கியமாயிடுது.
புரிஞ்சதா?
சரி, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு, நம்ம வளர்த்திடலாம்,
அவ்வளவுதான். அது போட்டு குட்டி ரெண்டு குட்டி போட்டுக்குது. இப்போ பூனை குட்டி போட்டுக்குது. மா நாயும் ரெண்டு குட்டி ரெண்டு நாய் இருக்குது. அது பசுமாடு ஒரு மூணு மாடு வச்சுக்கிறேன். அது குட்டி போட்டு கணு கண் குட்டிலாம் இருக்குது. பாலும் கறக்குறோம்.
ஆனால் இந்த பூனை நாய் வீட்டில் தான் இருக்கும். இது வந்து கழனி கட்டில் பசுமாடெல்லாம் கழனி கட்டில் தான் இருக்கும்.
நாங்கள் வந்து வீட்டில் செல்லப்பிராணி வளர்க்கல. ஏன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அது அலர்ஜி இருக்கிறதுனால நாங்கள் அதை வளர்க்கல. ஆனால் எங்கள் வீட்டுக்கு வெளியவே வந்து ஒரு நாலஞ்சு குட்டி நாய்ங்களாம் இருக்கும். அதோட அம்மா வந்து அதோட டெலிவரி டைமில் எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. அது பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருந்ததுனால அது அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதுலேருந்து ஆரம்பித்தோம் ஃபுட்டு கொடுக்கறதுக்கு. இப்போ அது குட்டியே பெருசாகிடுச்சு. அதனால் டெய்லி அதுக்கு சாப்பாடு போடுறோம். டெய்லி அந்த டைமுக்கு வந்துடும் அது. மற்றபடி பெட் வளர்க்கல.
தனியா பெட் வளர்த்துனா அனுபவம் இல்ல.
இல்லை.
இதுக்கு முன்னாடி வளர்த்திருக்கீங்களா?
இல்லை, எப்போவுமே இல்லை.
அதே தான் என்னோட சன்னுக்கும் சேம் அலர்ஜி ப்ராப்ளம். ஆ அதே மாதிரி வீடு தேடி வரும். கரெக்டாக அவன் கிளம்புற டைமுக்கு வந்து நிற்கும். ஏதாவது போட்டோம்னா சாப்பிட்டுட்டு போயிடும். திரும்ப அந்த டைமுக்கு பையன் இல்லைன்னாலும் சேம் டைமுக்கு வந்து நிற்கும். அப்போ நமக்கு அது பாவமாக இருக்கும். அவன் இல்லைனாலும் நம்ம ஏதாவது கொடுத்து அப்படி தான் அதை பாதுகாத்துட்டு இருக்கோம்.
பப்பீஸ் வேணும்னு ரொம்ப
கேட்டிருக்கீங்க. என்ன சொன்னாங்க?
நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம்னு சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் ஒவ்வொரு வருஷமா அடுத்த வருஷம் சொல்லியிருக்காங்க, அப்படிதானே?
ஆமா.
கேட்க மாட்டீங்களா என்னம்மா எனக்கு இந்த வருஷம் வேணும்னு கேட்க மாட்டீங்களா?
இல்ல, எனக்கும் அது அலர்ஜின்றதுனால நானும் விட்டுட்டேன்.
சரின்னு விட்டுட்டீங்க. சரி, ஒருவேளை வளர்த்து விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எது வளர்த்துவீங்க?
பப்பீஸ்.
பப்பீஸ் தான். பூனைக்குட்டி வேணாமா?
ஆஹா.
நானே அஞ்சு பூனை வளர்க்குறேன்.
முன்னாடி வந்து அந்த மாதிரி வளர்த்தல, இப்போ எதனால வளர்த்துறாங்கன்னு நினைக்கிறீங்க?
கொரோனா கொரோனாவுக்கு பிறகு மக்களுக்கு ஒரு அன்பு தேவைப்பட்டது.
தேவைப்பட்டு
மெயினாக கொரோனா தான் காரணம். கொரோனாவுக்கு இந்தியா மட்டும் கிடையாது, உலக நாடுகள் முச்சுடுமே கொரோனா வந்த பிறகு தான் ஒரு மனிதனுக்கு மனிதனுக்கு மனிதன் கான்டாக்ட் பண்ணக்கூடாது, மனிதனுக்கு மனிதன் கான்டாக்ட் பண்ண ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடக்கூடாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் மக்கள் அனிமலுடைய அன்பை நாடி ஓடினாங்க. விலங்குகளும் மக்களை நேசிக்க ஆரம்பித்தது. காரணம் கொரோனா தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
இத்தனை உயிரினம் வளர்த்தும் போது உங்களுக்கு எப்படி உணர்றீங்க நீங்க?
மனுஷங்கிட்ட பழக்கத்தை விட அதுங்கிட்ட பழக்கணும் நல்லது.
அது கண்டிப்பா கரெக்டா சொன்னீங்க.
ஆமா, மனுஷங்கிட்ட ப வளர்க்குறத விட அவங்கள வச்சு சோறு போடுறத விட இதுங்களை வச்சு சாப்பாடு போட்டால் நல்லா புண்ணியம் இருக்குது.
ஓஹோ.
ஏன்னா மனுஷங்க வந்து சொல்லும் போது நம்மள்ட்ட நேர்ல என்ன சொல்றாங்க, உள்ள என்ன நினைக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. மிருகங்களுக்கு வந்து இப்ப நாயின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மள புடிச்சிருக்குன்னா வாழை காட்டி கொடுத்துரும்.
வாழை காட்டி கொடுக்கும். ஒரு வேளை சாப்பாடு போட்டால் கூட அது அவங்கள விடாது.
ஆமா, அவ்வளவு
அவங்க பின்னாலே அன்பா பின்னாலே போவோம், பின்னாலே வரும், எல்லாம் நல்லா இருக்கும், ஒன்றும் தப்பு இல்லை.
வீட்டுக்கு தேடி வந்தா எது வந்தாலும் கொடுப்போம். டெய்லி எங்கள் வீட்டுக்கு ஒரு பத்து பதினஞ்சு காக்காவாவது வரும் கரெக்டாக சாப்பிட்ற டைமுக்கு. அதுக்கும் கொடுத்துருவோம், நாய்க்கும் கொடுத்துருவோம். என்னைக்காச்சும் ரேராக பூனை வரும், அதுக்கும் பால் ஊற்றிடுவோம், அவ்வளோதான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
நாங்க ஆனா தனியாலாம் வளர்க்கல, வந்தா சாப்பாடு போடுவோம், அவ்வளவுதான்.
தனியா வளர்த்தல. உங்களுக்கு வந்து இந்த உங்க அம்மாட்ட கேக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. ஒரு இதா கேக்குறேன் நான், கற்பனையா கேக்குறேன், சரின்னு சொல்லிட்டாங்க. பூனை, நாய், பறவைகள் இல்லாம வேற ஏதாவது வித்தியாசமா நம்ம வளர்த்தலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எது வளர்த்துவீங்க?
ஹார்ஸ்.
குதிரை.
ஆ ஆமாம்.
குதிரை தான் வளர்த்தணும்னு முடிவா? அது நம்மளை விட பெருசா இருக்குமே, பரவாயில்லையா?
பரவாயில்ல, அது
ரொம்ப வேகமா இருக்கும்.
பரவாயில்ல.
எதனால குதிரை பிடிக்கும்?
ஏன்னா அதில் ரைட் போகலாம், அது கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். அதான்.
பார்க்க அழகா இருக்கும், அதனால குதிரை தான். இந்த மாதிரி கால்நடைகள் வந்து நிறைய கொண்டு வருவாங்க இல்லையா?
இப்போவும் கொண்டு என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க.
கொண்டு வருவாங்க இல்லையா? ரொம்ப அன்பா இருப்பாங்க. அதுக்கு ஒண்ணுன்னா உடனே துடிச்சு போயிருவாங்க, பார்த்திருப்பீங்க.
ஆமாம்மா,
அது எதனாலன்னு நினைக்கிறீங்க?
அதைத்தான் சொன்னேன் முன்னாடி. இந்த அன்பு கா விலங்குகள் மத்தியில் அந்த அன்பை காட்ட ஆரம்பித்தது இந்த நாலு நாலே நாலரை வருஷம்தான்.
ம்
After after the effect of corona.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
ம் கொரோனாக்கு அப்புறம் ஒரு அன்புங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு நிறைய பேத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
மக் மக்களுக்கு அன்பு தேர்ந்து மக்கள் வந்து மக்களோட மக்கள் தொடக்கூடாதுன்ற ஒரு காலகட்டம் வந்தபோது அனிமலை விலங்குகளை தேடினாங்க. விலங்குகளுக்கும் ம மக்கள் நம்மளை நேசிக்க மாட்டாங்கன்னா அதுக்கு ஏங்கியிருந்த காலத்தில் நம்மளும் தொட ஆரம்பிச்சோன்னா அவங்களும் வந்து ஒட்டிக்கிட்டாங்க.
நீங்க பூனைகள் தான் வளர்த்துறீங்களா?
பூனைகள் மட்டும்தான்.
நாய், பறவைகள் அதுல எல்லாம்?
இல்லை இல்லை, முன்ன வளர்த்தோம், இப்போ இல்லை. ஒரு அஞ்சு பசங்க இருக்கானுங்க. மூணு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு ப ரெண்டு பையங்க.
பூனைகள்.
இதுங்கிட்ட அன்பு நல்லா செலுத்துகிறோம், நல்லா அதுங்களும் நம்மளை நல்லா கவனிச்சிக்குதுங்க.
ம் ஆமா.
ஒரு யாரா பூச்சி கீச்சி வந்துன்னா கூட அந்த பூச்சி அடிச்சுட்டு அடிச்சுட்டு தான் வெளியே வரும்.
ஆ
அந்த பூனைங்க இருக்குதுங்களா, அந்த பூனைங்க வந்து எந்த பூச்சி வந்தாலும் சரி தான், அதுங்களை காலால் தட்டிட்டு அது மென்று துண்டு தான் போவோம்.
அதனால உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டியாவும் இருக்கும்.
சேஃப்டி அது ரொம்ப சேஃப்டி. அது நாயும் அதே மாரி தான்.
ஆ
பாம்பு கிம்பு ஏன்னா வந்துன்னா கூட அது பார்த்ததுன்னா அது போய் ஓ ஓன்னு கேட்கும்போது நம்ம உள்ளேருந்து வெளியே வந்து பார்க்கலாம். பாம்பு பாம்பு வந்து என்னடா நாய் குலைக்குது அப்படின்னாக்கா அது பாம்பு அங்கே வந்துக்குது பொழுது, அதனால் நாய் குலைக்குது.
கண்டிப்பா. ம் இன்றைய காலகட்டத்துல ரொம்ப அவசியமும் கூட.
அவசியம் கண்டிப்பாக அவசியம் அவசியம் தேவைப்படுதுங்க.
நீங்க சொன்னது பாத்தீங்கன்னா பூனையும் வளர்த்துறீங்க, நாயும் வளர்த்துறீங்க இல்லையா?
மாடும் வளர்க்குறேன்.
மாடும் வளர்த்துறீங்க.
ஆமாம் ஆமாம்.
பூனையும் நாயும் எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே.
கிடையாது கிடையாது, எதிரிலாம் கிடையாது.
ம்
அதுக்குள்ள ஒரு பழக்க வழக்கமாகி போச்சு, பழக்கப்படுத்திட்டாங்க.
சின்ன வயசுல இருந்து பழக்கப்படுத்துறது தான்.
அதனால அவங்களுக்கு எதிரிலாம் கிடையாது, ஒன்றா தான் இருக்கிறாங்க.
ஒன்னா தான் இருக்காங்க, ஒண்ணு கடிச்சுக்கிறதெல்லாம் இல்ல.
கடிச்சு கடிக்காது கடிக்காது கடிக்காது.
உங்களுக்கு வேற
வேற நாய்ங்க வந்துன்னா கடிச்சிடும்.
வேற நாய்? ஆமா.
ஆமாம், இதுங்களுக்கு இங்கே இருக்கிற நாய்ங்கெல்லாம் கடிக்காது, பார்த்துக்கும்.
ஆ அதை நீங்க பாத்துக்குவீங்க.
வேற என்ன கொலைக்கிறானாக்கா இது சீரும், அது நாய் வந்து லொ லொல்லுன்னு போது அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ இனிமேல் இதுக்குள்ளே விவரம் வந்துட்டு போய் பார்க்கலாம். வேற ஒன்றும் இல்லை.
உங்க வீட்ல இருக்கவங்க இந்த மாதிரி நீங்க வளர்த்துறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க அதுதான் சந்தோஷப்படுறாங்க.
அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்க.
பிடிச்சிருக்குது பிடிச்சிருக்குது.
அது சரிதான். வீட்ல இருக்கவங்க ஒத்துழைச்சா மட்டும்தான் நம்ம வந்து பிராணிகள் வாங்க.
ஆமாம், அவங்க தானே அதுக்கு சாப்பாடெல்லாம் உணவுலாம் போடுறாங்கல்ல, அதனால அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க.
இப்ப நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா வேணான்னு சொல்றவங்க முதல்ல வேணான்னு சொல்றவங்க தான் அதிகமா அதுல ஒட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க, செலுத்தி இருக்காங்க.
ஒட்டி ஏன்னா அதுங்க அந்த அன்பு அந்த அளவுக்கு செலுத்துதுங்க அதுங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆமா.
உங்க செல்லப்பிராணிகளை பத்தி உங்களோட கருத்துக்களை வந்து எங்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
எதனால பூனையை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
இல்லைம்மா, இந்த இலையவன் இப்போ இலையவன் வந்து ஒரு பூனை எடுத்துகிட்டு வந்தாம்மா. இப்போ அவன் கனடா போயிட்டான்.
ம்
நாலு வருஷம் ஆச்சு அவன் கனடா போயிட்டான்.
ம்
அவன் பூனை எடுத்துகிட்டு வந்து ஒன்றை விட்டா அது ரெண்டாச்சு, ரெண்டு போய் நாலாச்சு.
ம்
என் பையன் போயிட்டு அதை கருத்தடை கூட பண்ணிட்டு வந்துட்டான் பெரியவன்.
ம் எல்லார் வீட்லயுமே வந்து சின்ன பசங்க கொண்டு வர்றதான் மிருகங்கள்ங்கிறது இல்லையா?
ஆமாம், என் வயசில் உள்ளவங்களாம் கொண்டு வர பெரும்பாலும் கொண்டு வர மாட்டாங்க.
ஆமா, சின்ன பசங்க கொண்டு வருவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சின்ன பசங்க வேலைக்கு போயிருவாங்க, பெரியவங்க தான் அதிகமா பழகுவாங்க.
ஆமாம், நானும் என் ஒய்ஃபு தான் பார்த்துட்ருக்கோம்.
அதிகமா பாத்துட்டு இருக்கீங்க. இப்ப அவங்க அதுக்கு இல்லாம நம்மளால இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு வந்திருப்பீங்க இல்லையா?
இல்லைம்மா, ஒன்றுக்கு ஒரு பேருமா,
ம்
ரெண்டு மேலு ஒயிட்டு கலரு.
ம் ம்
பெரிய பயலுக்கு பெரிய பப்ளு, சின்ன பயலுக்கு சின்ன பப்ளு.
ம் ம்
ப்ரௌன் கலரு ப்ரௌனி, கருப்பு கலரு பிளாக்கி, ஒயிட்டு கலரு ஒயிட்டி.
ம் <laughs>
பிளாக்கின்னா அங்கேருந்து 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 ஓடி வரும். அந்த மரத்துக்கிட்டே பிளாக்கின்னா அங்கேருந்து ஓடி வந்துடுவாங்க வீட்டுக்கு.
அதான் அதுதான் அந்த அன்பு வந்து வேற எதுலையுமே வராது. மனுஷங்கள்ட்ட கூட அவ்வளவு அன்பை பார்க்க முடியாது.
நாய் நாய்கிட்ட கூட அவளை பார்க்க முடியுமான்னு தெரில. பூனைகள் வந்து நாய் வந்து ரொம்ப மனுஷனோட ஒட்டி பழகாது. என் ஒய்ஃபு படுத்துருந்தானா பக்கத்துலேயே இந்த பூனை படுத்துக்கிறோம், நாய் படுக்க முடியாது.
ம் அவ்வளோ அன்பா ஆ அவ்வளோ அன்பா இருக்கும் இல்லையா? நீங்க இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தீங்க, உங்க பையன் கொண்டு போய் வந்து இந்த மாதிரி ஆப்ரேஷன், கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்ததா சொல்லியிருந்தீங்க. அது ரொம்பவே சரியான விஷயம் தான். ஏன்னா நிறைய குட்டி போடும்போது நிறைய சாகிற நிலைமை ஆகும்.
இப்போ என் பிள்ளை பண்ணி மூணு வருஷம் ஆச்சு. இந்த மூணு வருஷத்தில் அவன் பண்ணலான்னா இன்னும் பதினஞ்சு இருபதாயிரம் இருக்கும்.
அதுதான் சொல்றேன், அது நிறைய ஆகும்போது நிறைய உயிரினங்கள் சாக செய்யும், சாகத்தான் பராமரிக்க முடியாம அது வந்து சாகிற நிலைமைக்கு போகும்.
ப பரா பராமரிக்க முடியாது.
அதுக்கு இந்த மாதிரி வளர்த்துறவங்க வந்து ஒரு கருத்தடை ஆப்ரேஷன் பண்றது ரொம்ப கரெக்டா இருக்கும் இல்லையா?
நல்லதுதாம்மா,
உங்களோட கருத்துக்களை வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
தேங்க்யூம்மா.
உங்க பெயர் சொல்லுங்க.
அம்மா, என் பேர் என்னுடைய பேர் தங்கதுரை.
ஆர் மூர்த்தி.
தீச்சனா.
இந்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா செல்லப்பிராணிகள் பத்தியது. செல்லப்பிராணிகள் வந்து இப்ப நிறைய பேர் வளர்த்துறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு ஒரு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக வளர்த்துறாங்களா, இல்ல அவங்க தனிமையா இருக்கிறது இல்லாம இருக்கணும், கூட ஒரு துணை இருக்கட்டும் அப்படிங்கறதுக்காக வளர்த்துறாங்களா?
அம்மா, சாப்பாடு போடுறது வந்து முக்கியத்துவம் வந்து தனிமையில் வள வளர்க்குறது வந்து அவங்களுடைய மன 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 நிம்மதி மன நிம்மதி.
ஆஹ் மன நிம்மதி
நான் வந்து இப்போ மாத்திரம் இல்லை, சின்ன ஆரம்ப காலத்துலேருந்து இருக்கிறேன். சின்ன போதுலேருந்து நான் பூனைகளை நாய்ங்களெல்லாம் வளர்த்து வந்தேன். ஆனால் ஒரு பூனை இறந்து போச்சுனாக்கா மனசு எவ்வளோ நிம்ம மனு ம அதாவது மனுஷனுடைய இது வேறு வேற, மிருக மிருகங்களுடைய பணிவு வேற.
தாங்காது, தெரிஞ்சவங்க இறந்த மாதிரி
நல்லா இருக்கேன்.
ஆனால் அதனுடைய அன்பு பாசமும் யாருக்குமே வராது, மனிதர்களுக்கும் வராது.
மனுஷங்களுக்கு வராது.
நாய் நன்றி உள்ளது, பூனை அது மாதிரி தான். என்னுடைய பூனை வந்து நான் நைட்டு போகிற வரைக்கும் சாப்பிடாம இருக்கும்.
ம்
வந்து வந்தவொடனே காலை சுற்றி சுற்றி வந்து அப்படியே படுத்துக்கேன் காலையிலே. ரெண்டாவது நைட்டு தூக்கும் போது கூட என் மார் மேலேயே கால் மேலேயே தான் படுத்து படுத்துக்குவேன். அப்போ பார்க்கும்போது நம்மளுடைய குழந்தைங்களோட மேலே அதை நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப பாசமாக அன்பு உள்ள ஒரே பிராணி வந்து இந்த பூனையும் நாயும் தான். மற்றபடி எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை.
மன நிம்மதி.
மன நிம்மதிக்காக தான்.
எஸ், எனக்கு குழந்தை இல்லை, அதனால் என்கிட்ட வந்து ஒரு ஏழு பூனைக்குட்டியை நான் வளர்க்குறேன்.
ஆ. ஏழு பூனைகள்.
ஆமாம், அதுக்கு தேவையான உணவுகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன்.
ம்.
மற்றபடி என்ன சொல்லுங்கள்.
நீங்க சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி செல்லப்பிராணிகள் வளர்த்துன அனுபவம் உண்டா?
ஆ, சின்ன வயசுலேருந்து இருக்குது. இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது. சின்ன குழந்தையிலேருந்து வளர்த்துட்டு தான் இருக்கேன்.
சின்ன வயசுல இருந்து நாய், பூனை எல்லாமே வளர்த்திருக்கீங்க?
நாய் கிடையாதும்மா, பூனை, ஆடு, மாடு இதெல்லாம் இருக்குது.
எப்பயுமே பூனை தான். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து எது வளர்த்துறாங்களோ அதுதான் பின்னாடி வளர்த்துவாங்க. சிலர் சின்ன வயசுல நாய் வளர்த்த ஆரம்பிச்சாங்கன்னா பின்னாடி நாய் வளர்த்துவாங்க. அதே மாதிரி பூனைகள் வளர்த்த ஆரம்பிக்கிறவங்க பின்னாடியும் பூனைகள் தான் அதிகமா வளர்த்துறாங்க. அது எதனால? அடுத்த இது பாக்குறதுக்கு நம்மளுக்கு தோணாதா, இல்ல இதுல ஒட்டுதல் அமைஞ்சிருமா நம்மளுக்கு?
இது இது மட்டும்தான், பூனை மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்.
ஆஹ் ஒட்டுதல் ஆயிரும் அது.
ஆமாம், நாய் எனக்கு தொந்தரவு, அலர்ஜி, அதனால் நாய் வளர்க்குறது இல்லை.
அதுதான் நாய் வளர்த்துறவங்களுக்கு பூனை வந்து தொந்தரவுங்கிறாங்க, பூனை வளர்த்துறவங்களுக்கு நாய் தொந்தரவுங்கிறாங்க. அது வந்து எது பழக்கப்படுறாங்களோ அதுதான் இல்லையா?
ஆமாம், அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது.
ஆ.
இப்போ பூனைன்னா நம்ம சொல்கிற பேச்சு கேட்கும், நாய் நம்மளை கேட்காது.
ம்.
சில டைமில் நம்மளை கடிச்சிரும். அதனால் வந்து பூனை மட்டும்தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நெறைய பேருக்கு புடிச்சிருக்கு, வளர்க்குறாங்க. நான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அதுல ரொம்ப ஆராயறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறீங்க.
ஆமா, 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 ஆமா.
நீங்க Pets வளர்க்குற பழ இருக்கீங்களா? என்ன வளர்க்குறீங்க?
<clears throat> ஆ நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸா ஒரு பெட் வளர்த்துட்டு இருந்தேன்.
பூனையா நாயா?
அது ஒரு நாய். ஆ ரீசென்ட்டா தான் இறந்துச்சு. கேன்சர் வந்து இறந்துருச்சு. அதுக்கப்புறம் நாங்க ஒரு இன்னொரு பெட் எடுத்துக்கிட்டோம். அது ஒரு பூடல். ஸோ அந்த <clears throat> மறுபடியும் நாய் தான்.
மறுபடியும் நாய் தான்.
ஸோ அந்த பூடல் வந்து இப்போ ஆ ஆறு மாசம்.
ம்.
ஆ ஸோ அந் ஆ அது ஸ்டில் பப்பியா இருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப ஆ இன்னும் வளரணும்.
இன்னும் வளரணும். அந்த முதல் நாய் வளர்ந்துருந்தது இல்லையா, பதினைந்து வருடங்களா இருந்தது உங்க கூட.
அன் ஆ.
அது இறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து அது ஒரு வெற்றிடமா உணர்ந்தீங்களா? வீடு வந்து இத்தனை நாளா ஒரு நாய் இருந்திருக்கு உங்க வீட்டுல, பதினைந்து வருடம் கழிச்சு அது இல்ல அப்படிங்கும்போது உங்க வீட்டுல அது இல்லாத மாதிரி உணர்ந்தீங்களா ஒரு வெற்றிடமா?
ஆ. ம். ஆமா, ஆமா.
ரெண்டாவது என்னுடைய பூனை ஒன்று இறந்து இறந்து போச்சு. சின்ன பூனை இறந்து போச்சு. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ ஒரு பூனை தான் இருக்குது. அதை வந்து நல்ல பாதுகாத்து வரணும்.
நீங்க வந்து வருத்தப்படவே தேவையில்லை. நீங்க புதிய புதிய பூனைகள் நாய்கள் எடுத்து வளர்த்தும் போது அந்த உயிரே உங்கள்ட்ட திரும்ப வந்து உங்கள்ட்ட வளரும்.
அதுல தான் மரம் வளர்ந்துன்னு தான் இருக்குது.
உங்கள்ட்ட திரும்ப வளர்றது கூட முதல்ல இறந்துச்சு இல்லையா, அது உங்களை வந்து சேர்ந்துருக்கும் இந்நேரம்.
ஆமாம், அப்படியே உண்மை உண்மை உண்மைதான் நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிறேன்.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான் தன்னோட மன நிம்மதிக்காகவோ இல்ல தனிமையில இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவோ மிருகங்கள் வளர்த்துவாங்க.
மனோதத்துவத்திலே இப்போ நிறைய பேர் டாக்டர்ஸே சொல்றாங்க, வீட்டில் வந்து தனிமையாக இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்கள் செல்லப்பிராணியை எடுத்து வளர்த்துங்க, வளர்த்தும் போது உங்களுக்கு வந்து நேரம் போகிறதே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு அன்பு செலுத்துறதுக்கு ஒரு உயிரினம் இருக்க மாதிரி நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு பிடிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லா உயிரும் உயிர் தான். அதில் பூனைக்குட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம். ரொம்ப பிடிக்கும். ஏழு பூனைகள் வளர்த்துறீங்க.
ஆ ஆமாம், ஏழு பூனை.
ஏழும் ஆண் பூனையா பெண் பூனையா?
ரெண்டும் கலந்து இருக்குது.
ரெண்டும் கலந்துருக்கு.
ஆமாம்.
அது அது just like another family member மாதிரி. ஸோ அது இல்லாதது வந்து very it was very difficult. ஏன்னா அது ஸ்- அது லைக் நார்மலாக, ஆமாம், நார்மலாக போயிருந்தா லைக் ஓல்ட் ஏஜ் அப்படி தவறு இருந்தால் கூட it's like fine.
கூடயே இருந்தது.
But அது கேன்சர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் போணுச்சு. So it was very very sad to see her going off like that.
நாலு இங்கிலீஷ் பேப்பர் மேய்ஞ்சிட்டு வந்து பிலிம் காட்டே நீ is so much.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அஹ், நாய்கள் பூனை வளர்த்துறவங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே அது வளர்த்திட்டு இருந்து அப்பதான் அந்த எண்ணம் வரும் இல்லையா?
உண்மை, அது அதான் உண்மை. மனுஷனை விட நாய் பூனை வளர்க்கலாம், அதான் நன்றி உள்ளது.
ஆமா
கடைசி வரல பாதுகாப்பு. நம்மளை விட அது சீக்கிரம் குறைவான வயசாக இருந்தால் கூட அதிக நாள் பழக பழகக்கூடிய ஒரே நண்பர் வந்து பூனை நாய் தான்.
ஆமா.
அது போட்டாலும் எடுத்து வச்சிருக்கேன் நான்.
ஆஹ் ஒரு தடவை நம்மளுக்கு வந்து மனசுல ஒண்ணு பதிஞ்சிருச்சுன்னா அது வந்து மறக்கவே மறக்காது.
மறக்கவே முடியாது.
அந்த ஒரு அந்த பூனையோ ஒரு நாயோ இறந்த பிறகும் கூட நம்ம சாகுற வரைக்கும் அந்த நினைவு நம்மள்ட்ட இருந்துட்டே தான் இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அது நான் சாவறதுக்கு அது செத்த உடனே நான் ரொம்ப வருத்தம் வேதனைப்பட்டிருக்கிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன்.
கண்டிப்பா இப்ப நீங்க வளர்த்துறது வந்து அதுல ஒண்ணு வந்து உங்கள்ட்ட வளர்ந்துதான் இருக்கும். அதே மாதிரி செல்லப்பிராணிகள் பத்தி இவ்வளவு வந்து உணர்ச்சி பூர்வமா நீங்க சொன்னதுக்கு மிக்க நன்றி.
வணக்கம்மா.
உங்க வீட்ல இருக்கவங்க எல்லாம் சம்மதிச்சிட்டாங்களா இதுக்கு?
ஆ வீட்டில் ஒய்ஃபு ஒத்துக்கிட்டாங்க.
ஒய்ஃப் ஒத்துக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு சின்ன வயசுல நடந்த ஏதாவது ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்கா பூனைகள் பத்தி?
அதெல்லாம் ஒன்றும் ஞாபகம் இல்லைம்மா.
ஞாபகம் இல்ல.
ஆ ஞாபகம் இல்லை.
தனியா அந்த மாதிரி எதுவும் ஒரு தனி இது ஞாபகம் இல்லையா?
ஆ இல்லை அதெல்லாம்.
உங்க மனைவி வீட்ல வந்து முன்னாடியே ஏதாவது ப- பூனைகள் நாய்கள் வளர்த்திருக்காங்களா?
ஆ அவங்க வீட்லேயும் பூனை தான் வரும் வளர்த்துட்டு இருக்கேன்.
வளர்த்திருக்காங்க.
ஆமாம்.
அதனால அவங்க மூலியமா எதிர் எந்த எதிர்ப்பும் வரல உங்களுக்கு?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் எதிர்ப்பு இல்லை.
சரி, உங்க அனுபவங்களை வந்து மக்கள் டிவிக்கு பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Okay, thank you.
சராசரியா மிருகங்கள், முக்கியமா நாய் பாத்தீங்கன்னா எ- எட்டு வருடம் ஏழு வருடம் தான் இருக்கிறதா சர்வேல சொல்றாங்க.
ம் ஆமாம்.
உங்களுக்கு வந்து உங்க நாய் பதினைந்து வருடங்கள் உங்க கூடவே இருந்திருக்கு. அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படலாம். நிறைய மெமரிஸ் கிரியேட் பண்ணிருப்பீங்க இல்லையா?
ஆ எஸ்.
இப்போ உங்கள்கிட்ட பூடல் வேற நீங்க எடுத்திருக்கீங்க, புது வகை நாய் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
அது கூடயும் நிறைய மெமரிஸ் கிரியேட் பண்ணுவீங்க, நிறைய ஞாபகங்கள் அதோட வரப்போகுது.
Yes yes
அதனால நீங்க அதை பத்தி எதுவுமே நினைக்க தேவையில்லை.
yes
இதோட சந்தோஷமா உங்க நேரத்தை வந்து நீங்க போக்கலாம்.
yes. Thank you,
உங்களோட அனுபவங்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
thank you.
இன்னைக்கு நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா செல்லப்பிராணிகள் பத்தியும் அதை எதற்கு வளர்த்துறாங்க அப்படிங்கிறத பத்தியும் கேட்டிருந்தோம். சிலர் பாத்தீங்கன்னா நெகிழ்ச்சியா பேசியிருந்தாங்க, சிலர் பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து உணர்ச்சி பூர்வமா பேசியிருந்தாங்க. மீண்டும் இதே போன்று ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.